ஓம் சாய்ராம். ஷீரடி சாய்பாபாவை இப்படி வழிபட்டால் நிச்சயமான பலன் உண்டு தெரியுமா? ஷீரடியில் பல ஆண்டுகள் தங்கியிருந்து பாலை நிலம் போன்று இருந்த அந்த பூமியை தனது தவ சக்தியால் சோலைவனமாக்கியதுடன் அங்கு வாழ்ந்து வந்த மக்கள் அனைவருக்கும் இறுதி வரை தனது நல்ல ஆசிகளை வழங்கினார். அவரது தெய்வீக ஆற்றலும் ஞானமும் பாரதம் முழுவதும் இருந்த மக்களை ஷீரடி என்னும் சின்னஞ்சிறிய கிராமத்திற்கு வரவழைத்தது. தனக்கு அருகில் இருக்கும் பக்தர்களுக்கு நேரிலும் எட்ட முடியாத தொலைவில் இருக்கும் பக்தர்களுக்கு தனது சித்தாற்றலால் பல நன்மைகளை செய்துள்ளார் சாய்பாபா. அப்படிப்பட்ட சாய்பாபாவை வணங்கும் போது என்ன நைவேத்தியம் செய்தால் என்னென்ன பலன்களை பெறலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஷீரடியில் வாழ்ந்த மகானான சாய்பாபா ஒருபோதும் தன்னை ஞானி என்றோ கடவுளின் அவதாரம் என்றோ கூறியதில்லை. அவரின் ஒரே சொத்து பக்தர்கள் அனைவரிடமும் பாரபட்சம் இல்லாமல் அவர் காட்டிய அன்பு மட்டும்தான். அத்தகைய பக்தர்கள் சாய்பாபாவிற்கு பல வகையான உணவுப் பொருட்களை அன்புடன் அளிக்கும் போது அவற்றை ஆசீர்வதித்து குழந்தைகளுக்கும் அங்குள்ள மற்றவர்களுக்கும் கொடுக்கும் வழக்கம் கொண்டவராக ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா இருந்தார். அவர் சித்தி அடைந்து ஒரு நூற்றாண்டு முடிந்தாலும் இன்றும் வணங்குபவர்களின் வாழ்வில் ஏற்படும் எத்தகைய சிக்கல்களையும் தீர்க்கும் ஆற்றல் படைத்தவராக சாய்பாபா விளங்குகிறார். அவருக்கு எத்தகைய நைவேத்தியம் படைத்து வணங்க வேண்டும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஷீரடி சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு உணவுப் பொருளாக பசலை கீரை இருந்தது. எனவே இன்றும் சாய்பாபாவை வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்பவர்கள் பசலை கீரையை பாபாவுக்கு நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்கின்றனர். இதன் மூலம் சாய்பாபாவை வழிபடுபவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஷீரடி சாய்பாபாவிற்கு மிகவும் பிடித்த மற்றொரு உணவு ஹல்வா ஆகும். வியாழக்கிழமைகளில் சாய்பாபாவிற்கு ரவை கொண்டு செய்யப்பட்ட ஹல்வாவை படைத்து வழிபடுவதால் வாழ்வில் வளமையும் மகிழ்ச்சியும் பெருகும். சாய்பாபா ஒரு துறவி ஆவார். எனவே அவர் அதிகம் சாப்பிட்டது எளிய உணவாக இருந்தது. கஞ்சி மற்றும் கூழ் மட்டும்தான். வியாழக்கிழமைகளில் கஞ்சி மற்றும் கூழ் ஆகியவற்றை தயாரித்து சாய்பாபாவிற்கு நைவேத்தியம் செய்து வணங்கி பக்தர்களுக்கு கஞ்சி, கூழ் ஆகியவற்றை பிரசாதமாக தருவதால் உங்கள் வாழ்வில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள், வறுமை நிலை ஆகியவை விரைவில் தீரும்.
நமது கலாச்சாரத்தில் அனைத்து தெய்வீக வழிபாடுகளிலும் தேங்காய் பயன்படுத்தப்படுகிறது. எனவே தேங்காயை வியாழக்கிழமைகளில் சாய்பாபாவிற்கு படைத்து வழிபாடு செய்வதால் நம் வாழ்வில் ஏற்படுகின்ற தடைகள், தாமதங்கள் அனைத்தும் நீங்க வழிவகை செய்யும். சாய்பாபாவிற்கு மிகவும் பிடித்தமான பழவகை ஆரஞ்சு பழம். வியாழக்கிழமைகளில் வீட்டிலோ அல்லது சாய்பாபா கோயிலிலோ பாபாவை வழிபாடு செய்யும் போது ஆரஞ்சு பழங்களை படைத்து வழிபாடு செய்வதால் தரித்திரங்கள், துரதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். மேலும் பாபாவிற்கு மிகவும் விருப்பமான சாமந்தி மலர்களை சமர்ப்பித்து சாய்பாபாவை வழிபடுவதால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேற பாபா அருள் புரிவார். சாந்தமாக பேசுங்கள். போதுமான நேரம் உறங்குங்கள். பொறுமையாக வேலை செய்யுங்கள். உண்மையாக இருங்கள். யதார்த்தத்தை உணருங்கள். சரியாக திட்டமிடுங்கள். நேர்மையாக சம்பாதியுங்கள். தொடர்ந்து சேமியுங்கள். நாகரீகமாக நடந்து கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பின்றி அன்பு செலுத்துங்கள். உங்களுக்காக மற்றவர்கள் செய்த நன்மைகளை ஒருபோதும் மறக்க வேண்டாம். உங்கள் கடினமான நேரத்தில் உங்களுக்கு உதவ மட்டுமே அந்த நபர்கள் கடவுளால் அனுப்பப்படுகிறார்கள். அவர்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கும் நீங்கள் இருக்க வேண்டும். உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிய போகிறது. பாபாவை சந்தேகமின்றி நம்பினால் நமக்கான பலன் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நான் இருக்கிறேன். 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவ போவது பாபா மட்டுமே. எதுவும் எளிதானது அல்ல, ஆனால் எல்லாமே சாத்தியம்தான். உன் கண்களில் வழியும் கண்ணீரை நான் பார்த்துவிட்டேன். அழாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற நான் இருக்கிறேன். என் கரம் பிடித்து என்னுடன் வா. உன் கர்மாவினால் உண்டாகும் கஷ்டங்களுக்கும் சோகங்களும் நான் தீர்த்து வைப்பேன். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாயப்பாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ வேண்டுவது நிச்சயம் நிறைவேறும். கஷ்டங்கள் என்பவை ஒவ்வொருவருக்கும் வேறுபடுமே தவிர அவை அனைவருக்கும் வரக்கூடியவையே ஆகும். அவற்றை எதிர்கொண்டு கடந்து செல்லும் போதுதான் நீ பக்குவம் அடைகிறாய்.
நினைத்தது நிறைவேறாமல் போனதால் உன் மனம் கவலையும் பயமும் கொள்கிறது. இதுவே உன் எதிர்கால வாழ்க்கைக்கு பெரும் தடையாக மாறும். எனவே சிந்தித்து செயல்படு. மற்றவர்கள் நினைப்பது பற்றி சிந்தித்து கொண்டு இருந்தால் அவர்கள் எண்ணுவது போலும் உன்னால் வாழ முடியாது. நீ விரும்பும் வாழ்க்கையையும் உன்னால் வாழ முடியாது. வாழ்க்கையில் நிமிர ஆசை இருந்தால் வளைந்து கொடுக்க கற்றுக்கொள். வில் வளைந்து கொடுக்காமல் அம்பு ஒருபோதும் இலக்கை எட்டாது. எதை பற்றியும் கவலைப்படாமல் உனக்கான வழியில் நீ சென்று கொண்டே இரு. நீ வேண்டுவது நிச்சயம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நல்லதே நடக்கும். இந்த உலகில் குருவின் வாக்கு ஒன்றுதான் மனிதனை காப்பாற்ற முடியும். குருவை நம்பியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். யார் யார் நினைவுகள் எப்படி இருக்குமோ பயனும் அப்படி இருக்கும். குரு சொன்ன வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவனுக்கு நினைத்தது நடக்கும். பக்தவச்சலனான சத்குரு தன் கிருபையை எல்லா உயிர்களிடமும் எப்பொழுதும் பொழிவார். அவரை சேவித்தும் உன் துன்பங்கள் தீரவில்லை என்றால் உனக்கு அவரிடத்தில் முழுமையான பக்தி இல்லை. உன் மனதில் அவரை சந்தேகிக்கிறாய். முழுமையான உண்மையான பக்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு குருவின் அருள் பூரணமாக கிடைக்கும். என்னை முழு மனதுடன் நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை. எப்படி ஏன் நடந்தது என்று நேரத்தை வீணாக்காதீர்கள். விதியில் எழுதப்பட்டவை எப்போதும் நடக்கும். நல்லது எழுதப்பட்டால் நல்லது நடக்கும். கெட்டது எழுதப்பட்டால் கெட்டது நடக்கும். விதியை யாராலும் மாற்ற முடியாது. கடவுளால் மட்டுமே விதியை மாற்ற முடியும். மனதை பேரன்பினால் நிரப்புங்கள். வெறுப்பினையும் பொறாமையினையும் நீக்குங்கள். நேர்மையாக சிந்தித்து நேர்மையாக திட்டமிடுங்கள். அதுதான் பக்தன் என்ற அந்தஸ்தை உங்களுக்கு தரவல்லது. நல்லதே நடக்கும். இந்த உலகில் குருவின் வாக்கு ஒன்றுதான் மனிதனை காப்பாற்ற முடியும். குருவை நம்பியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். யார் யார் நினைவுகள் எப்படி இருக்குமோ பயனும் அப்படி இருக்கும். குரு சொன்ன வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவனுக்கு நினைத்தது நடக்கும்.
பக்த வத்சலனான சத்குரு தன் கிருபையை எல்லா உயிர்களிடமும் எப்பொழுதும் பொழிவார். அவரை சேவித்தும் உன் துன்பங்கள் தீரவில்லை என்றால் உனக்கு அவரிடத்தில் முழுமையான பக்தி இல்லை. உன் மனதில் அவரை சந்தேகிக்கிறாய். முழுமையான உண்மையான பக்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு குருவின் அருள் பூரணமாக கிடைக்கும். உன் மனதில் 1000 எண்ணங்கள் ஓடலாம். அவையெல்லாம் உன் குணங்களின் சாயல். எண்ணங்களின் அடிப்படையானதாய் வருவது இல்லை. எண்ணங்கள் என்பது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்போது உன் எண்ணங்கள் அவர்களுக்காக நீ எவ்வாறு யோசிக்கிறாய் என்பதில்தான் உன் குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகிறது. எண்ணங்கள்தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்கிறது. அப்படி இருக்கையில் எண்ணங்கள் என்பது முக்கியம். அதனால்தான் உன் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று சொல்கிறேன். கண்ணாடி துண்டுகள் எப்படி சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது போனதுதான், அது ஒட்டாது. அதுபோல நம் எண்ணங்களும் அப்படித்தான். ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுக்கும் அது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதனால்தான் எண்ணங்கள் முக்கியமானது என்று கூறுகிறார்கள். அதனால் உனக்கான எண்ணத்தின் வழியாய் உனக்கு துணையாய் நான் என்ற உன் சாயப்பாய் இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் உடைய விடமாட்டேன். உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்மம் ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் நான் இருக்கிறேன் என்று உனக்கு தோன்றுகிறது அல்லவா? அது உன்னை எந்த விதமான மாறுதல் வழிக்கும் போக விடாது. என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் உன் சாய் தேவாவுக்கு நிம்மதி. அதனால் நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். இந்த துவாரகாமாயி தாயின் கருவில் இருக்கும் உன்னை நிச்சயம் உயர்வடைய செய்வேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றும் உன்னை என் அருளால் ஆசியுடன் உன்னை நன்றாக வளர்த்து வாழ வைப்பேன். ஓம் சாய்ராம்.